புகழ்பெற்ற எழுத்தாளரான Tolstoy பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற அன்பு உள்ளம் கொண்டவராக இருந்தார். ஒரு முறை அவர் வீதி வழியாக போய்கிட்டு இருந்தார். வயிறு ஒட்டி ரொம்ப பரிதாபமாக காட்சி அளித்த பிச்சைக்காரன் ஒருத்தனை அவர் பார்த்தாரு. ஐயா, 2 நாளாக பட்னி, இந்த ஏழைக்கு தர்மம் செய்யுங்க அப்படின்னு கையை நீட்டினான். உதவி செய்ய நினச்ச அவரு சட்டப்பையுக்குள்ள கையை விட்டு பார்த்தாரு. பணம் எடுத்துட்டு வர மறந்தது அவருக்கு அப்போ தான் ஞாபகத்துக்கு வந்தது. சகோதரனே, இப்போ என்கிட்ட பணம் இல்லை, என்னோட வீட்டுக்கு வா, அப்படி இல்லைன்னா அடுத்த முறை நாம் எங்கேயாவது பார்த்தோம்னா கண்டிப்பாக உதவி செய்கிறேன் அப்படின்னாரு அவர். ஐயா, இது வரைக்கும் எனக்கு யாரும் கொடுக்காத பெரிய கொடையை தந்துட்டீங்க. என்னையும் மனுஷனாக மதித்து சகோதரனே அப்படின்னு கூப்பிட்டீங்க பாருங்க, அதுவே போதும், நன்றி அப்படின்ட்டு தழுதழுத்த குரலில் சொன்னான் அவன்.